தாய்ப்பால் குழந்தையின் ஆரோக்கிய வளர்ச்சிக்கான முதல் உணவு. தாய்ப்பால் குழந்தைக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் கொண்ட சிறந்த உணவு இது. குழந்தையின் உடல், மூளை வளர்ச்சி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. தாய்ப்பால் ஒரு இயற்கையான தடுப்பூசி. கொலோஸ்ட்ரம் எனப்படும் சீம்பால் குழந்தையை வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்றுநோய்களிலிருந்து பாதுகாக்கும். தாய்ப்பாலில் உள்ள இம்யூனோகுளோபுலின் ஏ, IgA, குழந்தையின் குடல், சுவாசக் குழாய் போன்ற இடங்களில் பாதுகாப்பு கொடுக்கிறது. தாய்ப்பால் கொடுக்கும் அம்மாக்களுக்கு சிக்கல் இல்லாமல் உடல் எடை குறையும். மார்பக புற்றுநோய் மற்றும் கருப்பை புற்றுநோயை தடுக்கும். குழந்தைக்கு முதல் 6 மாதங்கள் முழுவதுமாக ஒட்டுமொத்த பால், தாய்ப்பால் மட்டுமே கொடுக்க வேண்டும். 6 மாதத்திற்கு பிறகு கூடுதலாக மென்மையான ஆகாரம், காம்ப்ளிமெண்டரி ஃபீடிங் கொடுக்கலாம். ஆனால் தாய்ப்பாலை 2 வயது வரை தொடரலாம். ஒவ்வொரு பாலூட்டல் நேரமும் 20 முதல் 30 நிமிடங்கள் வரை இருக்கலாம். குழந்தைக்கு போதுமான தாய்ப்பால் கிடைக்கிறதா என அறிவது எப்படி? தினமும் 6 முதல் 8 முறை சிறுநீர் கழிக்கிறதா? குழந்தை ஓரளவு சீரான எடை கூடுகிறதா? பாலூட்டலுக்கு பிறகு குழந்தை திருப்தியாக தூங்குகிறதா என்பதை கொண்டு குழந்தைக்கு தாய்ப்பால் போதுமான அளவிற்கு உள்ளதை அறிந்து கொள்ளலாம். தாய்ப்பால் குழந்தையின் முழுமையான உணவாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறது என்பதை அறிந்து உங்கள் குழந்தையை ஆரோக்கியமாக வளர்த்திடுங்கள். குழந்தை பராமரிப்பு மற்றும் தாய்ப்பாலூட்டல் பற்றிய மேலும் தகவலுக்கு Baby care சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.